பொறி வேறின்றி உனை நிதம் போற்றும் புனிதருளே, குறி வேறின்றி நின்ற பெரும் சோதி கொள்ளும் சுடரே, செறி வேதங்கள் எல்லாம் உரை செய்யும் பேரறிவே தந்தனையே, அருளார் அமுதம் தன்னையே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் புனித சூசையப்பர் பெண்களின் பாதுகாவலர், பெண்களை காக்கக்கூடியவர் என்கின்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த தலைப்பு எனக்கு சற்று ஆச்சரியத்தையே கொடுக்கின்றது. ஏனென்றால் ஆண் பெண் என்கின்ற பேதமெல்லாம் உடலுக்கு தானே தவிர உயிருக்கு அல்ல. உயிர் என்பது ஒரு ஒளி. இந்த ஒளி எதிலிருந்து வந்தது என்று பார்க்கின்ற பொழுது நாம் இறைவனின் சாயலாக படைக்கப்பட்டோம் என்று பார்க்கின்றோம். இறைவன் என்னவாக இருக்கின்றார்? ஒளியாக இருக்கின்றார். எனவே அந்த சாயலில் இருக்கின்ற நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றோம்? ஒளியாக இருக்கின்றோம். எனவே ஆண் பெண் என்கின்ற பேதமெல்லாம் இந்த உடலுக்கு தானே தவிர உயிருக்கு அல்ல என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடல் ரீதியில் நாம் பார்க்கின்ற பொழுது நமக்குள் இருக்கின்ற சில வேறுபாடுகள் என்ன என்று பார்த்தோம் என்றால், சாதாரணமாக ஆண் பெரியவரா பெண் பெரியவரா, யார் இதில் திறமைசாலி? இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா எல்லா இடத்துலயும் மாதர் சங்கம் இருக்கும். அப்புறம் விமன் எம்பவர்மெண்ட் அப்படிம்பாங்க, பெண்கள் விடுதலை அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து ஆண்களுக்கு எதிராக பேசுவதற்காக அல்ல. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, ஆண்களை விட பெண்கள் வலிமை மிக்கவர்கள், வீரம் உடையவர்கள். ஏன் சொல்றேன் அப்படின்னாக்க, ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது தாயானவள் பெறுகின்ற அந்த வலி வேதனை வேறு எவராலும் தாங்க முடியாது. அப்படி இருந்தும் கூட மறு குழந்தையையும் பெறுவதற்கு அவள் தயாராக இருக்கின்றாள் என்றால் அவளுடைய மன வலிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நாம் யோசிக்கவும் கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் பார்க்கின்ற பொழுது ஆண் அறிவு சார்ந்தவன், பெண் உணர்வு சார்ந்தவள். உணர்வினால் கடவுளை எளிமையாக நாம் பற்றி கொள்ள முடியும், கடவுளை அடைந்து விட முடியும். அறிவினால் நாம் அடைவது என்பது சற்று கடினமானது, தடை ஏற்படும் இறைவனை அடைவதற்கு. நம் இலக்கியங்களில் படித்தோம் என்றால் அதற்கு நிறைய ஆதாரங்கள் உண்டு. ஏன்னா மாணிக்க வாசகர் எழுதியிருக்காரு, கல்வி எனும் பல்கடல் பிழைத்தும், கல்வியிலிருந்து என்னை காப்பாத்தினாப்பா. ஏன்னா கல்வி என்னது? ஆணவத்தை உண்டாக்கும்.
ஆனா உணர்வு என்று பார்க்கின்ற பொழுது, நம் உணர்வு மென்மையாகின்ற பொழுது இறைவனை நாம் எளிதாக பற்றி கொள்ள முடியும். அதுக்கு நல்ல உதாரணம் சொல்லட்டுமா? உங்க ஊர்லயே இப்ப கோயில்ல ஆண்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க, பெண்கள் எவ்வளவு பேர் இருக்கிறீங்க? இதுதான் உதாரணம். ஏன்னா உணர்வு என்பது பெண்களுக்கு மிகுதியாக இருக்கும். ஆண்களுக்கு அப்ப உணர்வே கிடையாதா? அவங்க என்ன பிணமா? இல்ல, உணர்வு பெண்களுக்கு மிகுதியாக இருக்கும். அறிவு ஆண்களுக்கு இயற்கையிலேயே அதிகமாக இருக்கும். அப்ப பெண்களுக்கு அறிவே இல்லையா? அப்படி இல்லை. ஆன்மா அறிவிற்கு அந்நியம் அல்ல. ஆன்மாவே என்னது? அறிவு என்கின்ற ஒரு ஒளிதான். இந்த சூழலிலே நாம் புரிந்து கொண்டோம் என்றால் நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பை எளிமையாக நாம் விளங்கிக் கொள்ள முடியும். முதலில் நமக்குள் பேதமில்லை. இரண்டாவதாக என்று பார்க்கின்ற பொழுது ஆண் பெண்ணை காக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இப்ப சாதாரணமா எடுத்துக்கோங்களேன், இப்ப ராத்திரி ஒரு 2 மணிக்கு ஒரு சத்தம் கேட்குது. ஆம்பளை படுத்துக்கிட்டு மனைவியை கூப்பிட்டு, அம்மா ஏதோ சத்தம் கேட்குதுமா, யாருன்னு தெரியலப்பா, போய் பாருமா அப்படி சொல்லுவாங்களா? ஆண் தான் எந்திரிச்சு போய் பார்ப்பாரு. பெண் என்ன சொல்லுவாங்க? முதல்ல பெண்ணுக்கு தான் சத்தம் கேட்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க? என்ன ஏதோ கதவு தட்டுற சத்தம் கேட்குதுங்க. இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும், பெண் உணர்வு சார்ந்தவள், உணர்வு மிகுந்தவள். ஆண் அறிவு சார்ந்தவன், அறிவு மிகுந்தவன். இந்த சூழலிலே இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம், அன்னை மரியாள் கருவுற்று இருக்கிறாள், அவரை மறைவாக அவர் விலக்கிவிட திட்டமிட்டார். ஏனென்றால் யோசேப்பு நீதிமான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. நீதிமான் அப்படின்னாக்க இன்னைக்கு நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம்? நான் ரைட்டு நீ தப்பு அப்படிதானே செய்வோம். அதனால தப்பா இருக்கிறவங்கள காட்டி கொடுத்து அவங்களுக்கு தண்டனையை வாங்கி கொடுப்பதுதான் நம்மளுடைய கடமை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நீதிமான் என்பவர்கள் உயிரின் மீது அக்கறை கொண்டவர்கள், எந்த உயிரும் சாகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. இதுக்கு திருக்குறள்ல இருந்து வேணா ஒரு குறள் சொல்றேன். அதிகாரம் 30, திருக்குறள் 291. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். ஆக எந்த உயிருக்கும் தீமை இல்லாமல் எவன் ஒருவன் பேசுகின்றானோ அவன்தான் நீதிமானாக இருக்க முடியும். அன்னை மரியாளனுடைய சூழ்நிலை எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, திருமணம் நடைபெறவில்லை, ஆனால் கருவுற்று இருக்கிறார். இதற்கு நீங்க இணை சட்டத்துல நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா 22வது அதிகாரம் ஃபுல்லாவே கிட்டத்தட்ட இந்த பாலியல் ரீதியான தவறுகளும் அதற்கான தண்டனைகளும் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். திருமணத்திற்கு முன்னதாக இவ்வாறு கருவுற்று இருக்கிற பெண்ணை என்ன செய்ய வேண்டும்? அவள் அந்த இனத்திற்கான அவமானம், அவளை இந்த இனத்தில் இருந்து அகற்ற வேண்டும். அதுக்கு என்ன தண்டனை? கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். சரி, இப்ப இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. யோசேப்புக்கு எப்படி தெரியும் மரியா கருவுற்று இருக்கிறார் என்று? சாதாரணமாக நிச்சயதார்த்தம் முடிந்தவுடனே ஆணும் பெண்ணும் பேச ஆரம்பித்து விடுவார்கள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு. சரி, அப்படியும் அந்த சூழ்நிலை அமையல அப்படின்னா கூட மரியாவே சொல்லியிருக்கலாம் பேசுறப்ப. அப்படியும் அந்த சூழ்நிலை அமையல, இல்ல பேசக்கூடாது அப்படின்னு இருந்தா கூட, ஒருவரை பார்ப்பதன் மூலமே அந்த பெண் எப்படிப்பட்டவள் என்று தெரிந்து கொள்ள முடியும். தனது பார்வையினாலே அவள் கருவுற்று இருக்கிறாளா, பேறுகாலத்தில் இருக்கின்றாளா, அல்லது அவள் தன்னுடைய உடல் ரீதியில் தற்சமயம் எப்படி இருக்கிறாள் என்பதனையும் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த தாவாங்கட்டையை பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். அதனாலதான் வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதருக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல சந்தனம் பூசி விட்டுருப்பாங்க. ஏன்? உயிர் ஆற்றல் இது வழியா வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதனால பார்வதின் மூலமாக கூட தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஒரு சூழ்நிலையில் இதை புரிந்து கொண்டவர் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். மறைவாக விலக்குறதுன்னா என்னது? டைவர்ஸ் கொடுக்கிறது. இப்ப இன்னைக்கு மாதிரி கோர்ட் எல்லாம் கிடையாது. அன்னைக்கு வந்து இதுக்கு வந்து 4 பேரை கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. என்ன செய்யலாம்? ஒரு சர்டிபிகேட் எழுதி அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். இது மாதிரி நான் உன்னை டைவர்ஸ் பண்றேன் அப்படின்னு வந்து கொடுக்கலாம். அந்த பெண் என்ன செய்யலாம்? வேறொருவரை மணந்து கொள்ளலாம். ஏற்கனவே மணமாய் இருந்தாலும் கூட இது மாதிரி அவங்களுக்கு டைவர்ஸ் வந்து ரிட்டனா கொடுத்தாச்சு அப்படின்னா வேறொருவரை மணந்து கொள்ளலாம். அப்படி வேறொருவர் மணந்து கொண்டவர் திருப்பி அவங்க டைவர்ஸ் கொடுத்துட்டு ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவர் திருப்பி கட்டிக்கலாமா அப்படின்னா சட்டத்துல இடம் இல்லை, கட்டிக்க முடியாது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி மறைவாக விலக்குவதன் மூலம் மரியாவினுடைய உயிருக்கும் பிரச்சனை இல்லை, அங்கே அவள் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கும் பிரச்சனை இல்லை, இரண்டு உயிரும் காக்கப்படும். மேலும் பார்க்கின்ற பொழுது ஒரு ஆணாதிக்க சமுதாயத்திலே ஒரு பெண் கருவுற்று இருக்கிறாள், ஆனால் அதற்கு தான் தந்தை இல்லை என்பதை ஒருவர் உணர்ந்தால் அவர் எவ்வாறு அந்த பெண்ணை ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படிப்பட்ட மன சஞ்சலம் கூட இருந்திருக்கலாம். அதனால் அவருக்கு திருமண விலக்கு அளிப்பதற்கு அவர் தயாரிக்கின்றார். இந்த சூழலிலே ஆண்டவர் தூதரை அனுப்பி அவருக்கு கனவிலே எச்சரிக்கின்றார், மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம்.
அவள் கருவுற்று இருப்பது பரிசுத்த ஆவியினால் தான் என்று சொன்ன உடனே இவர் ஏற்கனவே இரக்கம் மிகுந்தவர். ஏன்னா நீதிமான் இல்லையா? நீதிமான் என்பவர் இரக்கமிக்கவராக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப உண்மை. ஏன்னா திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு நீ பொய் சொன்னா கூட அதுவும் வாய்மைதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதனால அவர் இரக்கம் மிக்கவராக இருந்தார். யாருக்கும் தெரியாமல் மரியாவை விலக்கி விடுவதற்கு தயாராக இருந்தார். மேலும் பார்க்கின்ற பொழுது வானதூதரால் எச்சரிக்கப்பட்ட பிற்பாடு அவர் அதை நம்புகின்றார். மூன்றாவதாக ஆண்டவரனுடைய திட்டத்திற்கு அவர் கீழ்ப்படுகின்றார். ஆக இது நீதிமானனுடைய குணம். எப்படி? இரக்கத்தோடு இருக்கணும், ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதாக இருக்கணும், அவர் ஆண்டவருடைய திட்டத்தை செயல்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பது நீதிமான் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம். எனவே இவர் மரியாவை அந்த பெரும் துயராக இருந்த சட்ட சிக்கலில் இருந்து அவர் காப்பாற்றினார். சரி, இன்னைக்கு அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? பங்களாதேஷ் பாகிஸ்தான் போர் அந்த சமயம் இந்திய இராணுவமானது பங்களாதேஷுக்குள்ளே சென்றது. அப்பொழுது அந்த பங்களாதேஷை சார்ந்த பெண்கள் அனைவரும் காட்டிலே நிர்வாணமாக விடப்பட்டார்கள். பாகிஸ்தானிய வீரர்கள் பங்களாதேஷ் பெண்களை நிர்வாணமாக்கி காட்டுக்குள்ளே விரட்டி அடித்தார்கள். அங்கே சென்ற இந்திய இராணுவ படையில் இருந்த சீக்கியர்கள் முண்டாசு கட்டியிருப்பாங்க. அவங்களுடைய மத சட்டத்தின் பிரகாரம் அந்த முண்டாசை அவர்கள் கலட்டக்கூடாது. ஆனால் அந்த முண்டாசை கலட்டி உடுத்திக் கொள்ளுங்கள் என்று கொடுத்தார்கள். தங்களுடைய மத சட்டத்தை மீறி பெண்களை காக்கின்ற வீரர்களாக அன்று இந்திய இராணுவமானது செயல்பட்டது. சரி, வேற எங்க நடந்திருக்கு? ஒரு இனமானது ஒரு இனத்தை அழிக்க நினைக்கின்ற பொழுது அந்த இனத்திற்கு ஒருவனால் இரக்கம் காட்ட முடியுமா? இதெல்லாம் தமிழர்களுடைய குணம், நம்ம இனத்தினுடைய குணம். ஈழத்திலே பிரபாகரன் சிங்கள இராணுவத்தினரை பிடித்த பொழுது அவர்களை சிறையில் அடைத்தார். அவ்வாறு அடைத்த பொழுது ஒரு சிங்கள பெண்ணானவள் பிரபாகரனை தேடி வருகின்றார். நான் கருவுற்று இருக்கின்றேன், என் காதலனை நீர் கைது செய்து வைத்திருக்கின்றேன், இவன் இல்லாமல் நான் சென்று விட்டால் என் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொன்ன உடனே அவனை சிறையில் இருந்து விடுவித்த அந்த பெண்ணோடு அனுப்பி வைத்தான் பிரபாகரன். இதுதான் நம்மளுடைய குணம்.
தன் இனத்தை அழிக்க நினைக்கின்ற ஒரு இனத்தை சார்ந்த பெண்ணுக்கு எந்த அளவிற்கு இரக்கம் காட்டி இருக்கிறார் பிரபாகரன் என்பதனை சற்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்கள் பெண்ணை காக்கக்கூடியவர்களாகவே தான் இருக்கின்றார்கள். இதுல எந்த அளவுக்கும் சந்தேகமே கிடையாது. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு பஸ்ல, ட்ரெயின்ல நீங்க எங்க வேணாலும் பயணம் செய்யுங்க. ஒரு கர்ப்பிணி பெண்ணோ அல்லது ஒரு பச்சை குழந்தையை தூக்கி கொண்டு வருகின்ற தாயோ, அவருக்கு எத்தனை பெண்கள் எழுந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய இருக்கையை கொடுக்கிறீர்கள்? சீட்டு கொடுக்குறீங்களா நீங்க? எடுத்தோடனே யாரு கொடுக்குறா? ஆண்கள் தான் கொடுக்குறாங்க. அதனால வீட்டில் பார்க்கின்ற பொழுது ஆண்கள் எனப்படுபவர்கள் யார் என்றால் பெண்களை பாதுகாக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். என்ன சொல்றேனே, இயேசுவிடம் வந்து ஒரு விலைமகளை பிடித்து கொண்டு வந்து இவ்வாறு இவள் விலைமகளாக விபச்சாரம் செய்கின்றார், சட்டத்தின் பிரகாரம் கல்லால் எறிந்து இவர்களை கொல்ல வேண்டும் என்று சொல்லும்போது, ஆனால் இயேசு அங்க என்ன சொல்கின்றார்? உங்களில் பாவம் செய்யாதவன் கல்லை எறிங்கள், முதல் கல்லை எறிங்க. உடனே என்ன பண்றாங்க? எல்லாம் போயிடுறாங்க. கடைசி அந்த அம்மாவை எப்படி கூப்பிட்டாரு? அந்த விபச்சாரிய, இவர்கள் விபச்சாரி என்றவரை இயேசு எப்படி கூப்பிட்டார்? அம்மா என்று தாய்மையின் அடையாளத்தை அங்கே சொல்லுகின்றார். அம்மா, உன்னை யாரும் தீர்ப்பிடவில்லையா? தாய்மையின் அடையாளத்தை அங்கே காட்டுகின்றார். மேலும் உங்களுக்கு சொல்லுகின்றேன், நம்மளுடைய விவிலியத்தை நாம் நன்றாக படித்தோம் என்றால் நமக்கு தெரியும். சீராக் ஆகமம் 42வது அதிகாரம் 11 முதல் 12 முடிய இருக்கின்ற இறைவசனங்கள், அதை படிச்சீங்கன்னா தெரியும். பெண் பிள்ளையை ஈன்ற தந்தையானவர் எப்படிப்பட்ட துயரத்தில் ஒவ்வொரு நாளும் தூங்காமல் இருக்கின்றார் என்பது உங்களுக்கு தெரியுமா? பெண் பிள்ளையை பெற்றவர் இவள் பூப்பு எய்துவாளோ எய்த மாட்டாளோ, அல்லது திருமணத்திற்கு முன்னே தவறு செய்து கருவுற்று விடுவாளோ, குடும்பத்திற்கு களங்கம் வந்து விடுமோ, அல்லது இவளுக்கு திருமணம் ஆகுமோ ஆகாதோ, அப்படியே திருமணம் ஆனாலும் அங்கு இவளுக்கு பிடிக்காமல் போய்விடுமோ, இவளை அனுப்பி விடுவார்களோ, அங்கு ஏதும் தவறு நடந்து விடுமோ என்று பெண் பிள்ளையை பெற்ற தகப்பன் ஒரு இரவு கூட சரியாக தூங்காமல் தன்னிலே புலம்புவதாகத்தான் அங்கே நாம் வாசிக்கின்றோம். ஏங்க இவ்வளவு ஏங்க சண்டை? இப்ப சொல்றேன் பாருங்க தெளிவா. வீட்டுல மனைவி கணவனுக்குள்ள சண்டை வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு அடி அடிச்சு போடுறாருன்னு வச்சுக்கோங்க. நீ என்ன அடிப்பியா அப்படின்னு கேட்கிறாங்களா, அதுக்கு காரணம் என்ன?
அதனுடைய உட்பொருள் என்னன்னு தெரியுங்களா? இவங்களுக்கு சரியா அதை எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, அதை ஆண்களுக்கும் புரிஞ்சுக்க தெரியல. அதனுடைய காரணம் என்னன்னா, நீ என்னை அன்பு செய்யக்கூடியவன், என்னை நீ பாதுகாக்கக்கூடியவன், அப்படி இருக்கின்ற பொழுது நீயே என்னை அடிக்கலாமா அப்படிங்கிறதுதான் அதனுடைய பொருள். கணவன் வீட்டுல வந்து இப்ப மனைவி அடிச்சிட்டாங்கன்னா நீ என்னை அடிப்பியா அப்படின்னு கேட்டா என்ன அது அர்த்தம்? நீ என்னை அன்பு செய்யக்கூடியவன், நீ என்னை பாதுகாக்கக்கூடியவன், நான் அனைவரையும் விட்டு விட்டு நான் உன்னுடைய வீட்டிற்கு வந்தேன் என்றால் என்ன அதனுடைய பொருள்? நீ என்னை காக்கக்கூடியவன் என்பதால் நான் உன்னை நம்பி இருக்கின்றேன், நீயே என்னை காயப்படுத்தலாமா என்பதுதான் அதனுடைய பொருள். எனவே கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, சூசையப்பர் நீதிமானாக இருந்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். அந்த நீதிமானை போல இன்று எவ்வளவோ ஆண்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என்ன ஒரு சிறிய பிரச்சனை என்றால், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த சரியான புரிதல் என்பது இல்லை. இதனால்தான் பிரச்சனைகள் என்பது வந்து கொண்டிருக்கின்றது. புரிதல் என்பது இருந்தது என்றால் குடும்பத்திலே பிரச்சனைகள் என்பது எதுவும் இல்லை என்பதனை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இவ்வளவு ஏங்க, ராஜராஜன் சொல்ற காலத்துல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா கூட, இன்னைக்கு கவர்மெண்ட்ல வந்து அதிகாரி அப்படின்னு எல்லாத்தையும் ஆண்களை தானே வந்து அப்பாயின்மெண்ட் போட்டாங்க கவர்மெண்ட்ல. ஆனா ராஜராஜ சோழனுடைய காலத்திலே அதிகாரிச்சி அதிகாரிச்சி என்று அங்கே அவர்களுக்கு அலுவலக பணியானது கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ராஜராஜ சோழன் தன்னுடைய தங்கை குந்தவை மீது வைத்திருந்த பாசத்தின் காரணமாக லோகமா தேவீஸ்வரம் என்கின்ற ஒரு ஊரை அமைச்சு அந்த ஊர்ல ஒரு பெரிய கோயிலை தன்னுடைய தங்கச்சியின் பெயரிலேயே வந்து அவர் வந்து கட்டியிருக்கின்றார் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆகவே அன்பிற்குரியவர்களே, பெண்மை என்பது மென்மை, அதை காக்கக்கூடிய வீரம் என்பது ஆண்கள். இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைதான் அன்று வாய்மை என்னும் நீதிமான் என்றும் அழைக்கப்பட்ட யோசேப்பு செய்தார் என்பதனை நாம் தெரிந்து கொள்கின்றோம். எனவே இந்த நாளிலே அந்த புனிதரினுடைய பரிந்துரையை நாம் வேண்டுவோம். நம் குடும்பங்களிலும் அவர் எவ்வாறு தன்னுடைய குடும்ப வாழ்வை வந்து நடத்தி சென்றாரோ அதுபோல அமைதி மிக்க, சமாதானம் மிக்க, புரிதல் மிக்க குடும்பங்களாக இருக்க அவரிடம் வரம் வேண்டுவோம். ஆமென்.